எலெக்ஷன்னு வந்துட்டா சொந்தமாக போய் ஓட்டு போடுறவன் வேற, குத்தகைக்கு எடுத்து அவங்கள ஓட்டு போட வைக்கிறது வேற. அதாவது ஓட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்மளை விலைக்கு வாங்கிடுவாங்கன்னு வைங்கள, அது பழைய ஃபார்முலா, ரொம்ப வருஷமாக நடக்குது இது. ஆனால் பாஜகவோட ஃபார்முலா ரொம்ப புதுசு சார். இது லிஸ்டிலே இப்படிலாம் எப்படிதான் உட்காந்து யோசிப்பாங்கன்னே தெரியல. உண்மையிலேயே ஒரு விஷயத்த எந்த ரூட்டில் போனால் எவனுக்கும் பிரச்சனை இல்லாமல் அந்த வேலையை முடிக்கலாம், யாருக்குமே தெரியாமல் வேலையை முடிக்கலாம். அதாவது எவன் ஓட்டு போட மாட்டானோ அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணி சீப்பான ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி, எனக்கு ஓட்டு போடாதவன் இந்த லிஸ்ட்டில் இருந்து என்ன பிரயோஜனம், இல்லாமல் இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், அதனால என்ன பண்ணு இவனை தூக்கிடுன்னு சொல்லி வெறும் 80 ரூபா செலவு பண்ணி 80 rupees man, நீ இந்தியனே இல்லைன்ட்டாங்க. நீ இப்படி ஒரு ஆள் இந்தியாவில் இதுக்கப்புறம் இல்லை, ஓட்டர் லிஸ்ட்லேருந்து ஆளோட பேரை எடுக்கிறதுக்கு வெறும் செலவு பண்ண ரேட்டு 80 ரூபா. இந்த 80 ரூபாய்க்கும் எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார்ல, தலைமை தேர்தல் அதிகாரி, அவருக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குதா பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஒரு மனுஷன் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த அப்படியே கத்திக்கிட்டே கிடக்குறாப்புல. ஆனால் ஒரு பையன் அவரை வந்து ஏன் கத்துறாரு, எதுக்கு கத்துறாரு, இவர் வந்து இப்படி தொடர்ந்து கத்திக்கிட்டு இருக்காரு, இதனால இவருக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை, ஒரு பையன் யோசிக்கிறதே கிடையாது சார். அப்படி ஒரு விஷயத்தையே மறந்துட்டாங்க. நம்ம மைண்ட்ல என்ன அது இருக்கு, அந்த vote chori அப்படின்ற விஷயம் நம்ம மைண்ட்ல இருக்கா? ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி பயங்கரமா எல்லாரும் அதை பத்தி தான் பரபரப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஆமான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் அப்படியெல்லாம் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸு எம்பி எல்லாம் எகிரி குறிச்சு உள்ள போறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க. நேரடியாக எலெக்ஷன் கமிஷன் மேல கேஸே கொடுக்கலாம், ஆனால் கொடுக்க முடியாதபடி தான் ஒரு சட்டத்தை போட்டாங்க. இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. பதிலுக்கு யார் வந்து இந்த மேட்ரை வெளியில கொண்டு வந்தாங்களோ அவங்க கிட்ட கையெழுத்தை கேட்டாங்க. ராகுல் காந்தி கிட்ட பத்திரத்தை எழுதி குடியா, பத்திரம் எழுதி கொடுத்தா தான் நான் நம்புவேன். அவர் சொல்றாப்புல, உனக்கு எதுக்குப்பா பத்திரம், நான் மாத்தி சொன்னா தானே நீ அதை வந்து கேட்கணும். நான் மாத்தியெல்லாம் சொல்ல, நான் சொல்றது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அத்தனையும் என்னைக்கு நீ எப்போ கேட்டாலும் ஒரே மாதிரி தான் சொல்லுவேன், நான் சொல்றதே நீ பத்திரமா எடுத்துக்கன்ட்டாங்க. ஆனால் எதுக்குமே அவன் இது வரைக்கும் அதுக்கு ஒரு வழியே கிடையாது. பீகாரில் வேலை முடிஞ்சுச்சு, SIR முடிஞ்சுச்சு, எலெக்ஷன் நடக்க போகுது. பீகாரில் பல லட்சம் பேரை வெளியில தூக்கி விட்டாங்க. அது எப்படி தூக்குனாங்க? கோர்ட்டே கேட்குது, யார் யாரோட நீ தூக்குன, ஒரு லிஸ்ட்டை கொடுனா அதெல்லாம் தர முடியாது. கோர்ட்டுக்கிட்ட பதில் சொன்னாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷனு இண்டிபெண்ட் பாடி, நான் உங்களுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அது என் வேலை, என் வேலையில நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி தான் அங்கே சொன்னாங்க.
இப்போ அங்கே எலெக்ஷன் முடிய போது பீகார் முடிஞ்ச கையோடு இங்கே வரப்போகிறாங்க. இப்போ ராகுல் காந்தி எங்கேருந்து ஆரம்பிச்சார்? இந்த மகதேவ்புராலேருந்து ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இந்த ஆலந்தா அங்கே ஒன்று. இப்போ அந்த ஆலந்தில் ஒரு 6000 சொச்சம் பேரை அட் அ டைமில் வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து வெளியில் தூக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு. நான் தூக்கலை, ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது இவங்களுக்கே தெரியாமல் அந்த லிஸ்ட்லேருந்து, அந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அவங்கள வெளியில் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் போயிருக்கு. அது வெளியில் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம், அவ்வளோ ஈஸியாலாம் எல்லாரையும் தூக்கிட முடியாது. அதுக்கப்புறம் இங்கே இந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எப்படி ஆளுகளை வெளியில் தூக்குனாங்க, அதாவது அதுக்கான டெமான்ஸ்ட்ரேஷன். அதுக்கு முன்னாடியே ராகுல் காந்தி காமிச்சார். அவர் எப்படி காமிச்சார்னா, இது எப்படி நடந்தது அப்படின்றத காமிச்சிட்டாரு. ஆக்சுவலா இதை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்றத இங்க இருக்க அந்த தமிழ்நாடு யூத் காங்கிரஸ் இருக்குல்ல, அவங்க அவர் பொன்ராஜ் ஐயா இருக்கார்ல, அவங்களோட சேர்ந்து இந்த விஷயத்தை எப்படி இவங்க லூட்டிங் பண்ணாங்க, ஓட்டை எப்படி லூட்டிங் பண்ணாங்க அப்படின்றத தெள்ள தெளிவா போட்டு காமிச்சிட்டாங்க. அவங்க இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எலெக்ஷன் கமிஷனு எக்ஸ்ட்ரா ஒரு இதை சேர்த்துச்சு. அதாவது ஈஸியா பண்ண முடியாம அந்த ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் அப்படின்றது ஒண்ணு, அதுக்கப்புறம் தான் சேர்த்துச்சு. அதுக்கு முன்னாடி அது ஓப்பன் பிளாட்ஃபார்ம். என்ன அப்படின்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் போய் இந்த விக்கிபீடியா மாதிரின்னு வைங்களேன், என்ன சேஞ்சஸ் வேணாலும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் இதை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த ஆளுந்துலேருந்து 6000 சொச்சம் பேருக்கு எப்படிப்பா இது நடந்தது அப்படின்னு சொல்லி பல வருஷமா கர்நாடகா கவர்மெண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுவரை 30க்கு மேலே எலெக்ஷன் கமிஷன்ட்டு அந்த டீட்டெயில்ஸை கேட்டுச்சு. எலெக்ஷன் கமிஷன் கொஞ்சம் கூட அசரவே இல்லை, முடியாதுன்ட்டாங்க. நீ எத்தனை தடவை முக்குனாலும் என்கிட்டேருந்து அது வெளியில வராது, அதை நான் உள்ளேயே பத்திரமா வச்சுக்குவேன், அதை நான் யாருக்கு தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் அடம் பிடிச்சது. இப்போ அது வந்து வேற வழியே இல்லாமல் இந்த ப்ரெஷர் தாங்காமல் எடுத்து கொடுத்ததுக்கு அது எல்லாமே லோக்கலில் இருக்க ஒரு கம்ப்யூட்டர் சென்டர். இன்னும் அவங்க இதில் சொல்ல போனோம்னா எலெக்ஷன் பார் ரூம்னு வைங்கல, அந்த பார் ரூம்ல யார் ஒரு பெரிய ஒரு பஞ்ச் ஆஃப் லிஸ்ட் வெளியில வருது. அந்த லிஸ்ட்டை நீங்கள் எப்படி வந்து பண்ணணுமோ, அதாவது உடனே நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அதை அந்த நம்பரு இந்த இதெல்லாம் கொடுத்து ஒரு டெலிஷன் அப்ளிகேஷன் அதை மட்டும் நீங்கள் போட்டீங்கன்னா, நீக்கிறதுக்கான போட்டீங்கன்னா போதும். ஒரு அப்ளிகேஷனுக்கு 80 ரூபான்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய், வெறும் 5 லட்சம் ரூபாய், 6000 பேரை அப்படி நாடு கடத்திட்டாங்க சார். இதுக்கு பேர் நாடு அகதிகளாக மாற்றிட்டாங்க சொந்த நாட்டிலேயே. ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லைன்னா அவனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு இருக்கிறது ஒன்னே ஒன்று தான், வேற எதுவுமே கிடையாது. ஆதாரம் வச்சு வேற என்ன பண்ண முடியும்? மறுபடியும் உள்ள ஒருத்தரை போய் உள்ள சேர்க்கறதுக்கு, ஓட்டர் ஐடி வாங்குறதுக்கு அது எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும், எவ்வளவு செக்யூரிட்டிஸ் ஃபாலோ பண்ணணும். ஆனால் டெலிஷன் அப்படின்றது இப்படின்றதுக்குள்ள நடந்து போச்சு. பச்சையை போட்டு எடுக்கிற மாதிரி சுட சுட போட்டு அமுச்சிட்டாங்க, வெளில போடா நாயன்ட்டாங்க. லிஸ்ட்லேருந்து வெளியில போறதுக்கான எல்லா வேலையிலையும் பார்த்தாங்க சார். அதுல ஒருத்தன் இப்போ துபாய் தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
இன்னொருத்தன் மட்டும் மாட்டிக்கிட்டான்னு வைங்களேன், அவன்கிட்ட இந்த கேட்டு கறந்தது இந்த 80 ரூபா. சரிப்பா, இவங்களால ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் சென்டர் நடத்துறவன் கவர்மெண்ட்டு கூட இறங்கி அந்த அளவுக்கு பெரிய இது ஒரு அண்டர் வேர்ல்டு தாதாவா இருக்காங்க. இந்த ஹேக்கர் சிஸ்டம், பிளாக் நெட்ஒர்க்கு அந்த மாதிரிலாம் இருக்க கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க கோஆப்ரேஷன் இருக்கணும். அந்த எலெக்ஷன் கமிஷன்ல அது அவருக்கு தெரிஞ்சு நடக்குதோ தெரியாம நடக்குதோ, பட் ஆனால் உள்ளுக்குள்ள அந்த கோஆப்ரேஷன்ன்றது கண்டிப்பாக உண்டு. அந்த சைட்லேருந்து ஹெல்ப் இல்லாமல் இவங்களால இந்த வேலையை பார்க்கவே முடியாது. பத்தும் பத்தாவதுக்கு அவங்களுக்கு தெரியும் எப்படி திடீர்னு இவ்வளவு திடீர்னு, அதாவது இது வந்து டே பை டே ஒன்று, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள், ஒரு நாளைக்கு 5, ஒரு நாளைக்கு 10 அப்படி வந்தால் பரவாயில்ல. பஞ்சு பஞ்சா வருது. பஞ்சு பஞ்சா வரப்போ ஆட்டோமேட்டிக்காக சந்தேகம் வரத்தானே செய்யும். வரணும், வந்தா தான் நீ எல்லாம் இங்கே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஓரளவுக்குனாலும் உன்னைய கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி உன்னையெல்லாம் தப்பாக வேலைக்கு எடுத்திருக்காங்கன்றது தெரியும். அப்படி இருந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உள்ள இருக்கிறவங்க இல்லாமல் முடியாது. முக்கியமா இது எலெக்ஷன் கமிஷனருக்கு தெரியாம நடக்காதுன்றாங்க. அவருக்கும் கண்டிப்பா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பேச்சுக்கு சொல்றேன், எலெக்ஷன் கமிஷனர் மேலையும் எலெக்ஷன் கமிஷன் மேலையுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடியா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அது வந்து இப்ப இருக்கிற அந்த ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இது சர்வீஸ் பண்ற ஒரு சர்வீஸ் ப்ரொவைடராக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து சொன்னோம்னா அதுக்கான வேலை அதைத்தான் வந்து நியாயமா செய்யணும். இதைத்தான் முதல்ல சார், இது ஏதோ ஒரு ஸ்டேட்டோட ப்ராப்ளம் இல்லை, நாட்டோட ப்ராப்ளம். என்டையர் இதுலயும் அங்கேதான் இருக்கிறாங்க. இப்போ அங்கே எல்லா இடத்துலையும் சுற்றிவிட்டு வருவாங்க. மேற்கு வங்கத்துல இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அங்கே மம்தா பானர்ஜி கிளம்பிட்டாங்க. எங்கடா திடீர்னு இங்கே இருந்தவங்க எல்லாம் காணும். இந்த வடிவேலு படத்துல பின்னாடி திரும்பி பாப்பாயில விட்டர் படத்துல எங்கே ஒரு பயில அதே மாதிரிதான் இருந்தவங்களாம் திடீர்னு மாயமாயிடுற மேஜிக் பண்ணிட்டு இருக்காங்க சார். முழுக்க முழுக்க நம்மளை நல்லா பாருங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லைன்ற மாதிரி மேஜிக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு வரப்போது தமிழ்நாட்டுக்கும் SIR கூடிய சீக்கிரம் வரும். எதுக்காக இதை சொல்றதுன்னா, எங்கேயோ எவனோ இல்லைன்னு வாயிலே வயிற்றுலேயே அடிச்சுக்கிட்டு இருக்கான். நாளைக்கு நானும் நீனும் புலம்பிட்டு கிடக்குறேன், டே ஏன் ஓட்டு என் கணத்தை காணுன்ற மாதிரி, ஐயோ என் ஓட்டை காணு என்கிட்ட தான் இருந்துச்சு, எனக்கே தெரியாம எவனோ லவட்டிட்டு போயிட்டா நம்ம கத்த வேண்டிய சூழ்நிலை கூடிய சீக்கிரம் வரும். நம்ம இது இப்போ ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகளை உள்ள போட்டு நம்மளை போட்டு முக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இது வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. இன்னும் சொல்ல போனா நீ என்னைக்கு ஓட்டு போட போறியோ அன்னைக்கு தான் சொல்லுவாங்க, நீ இந்தியனே கிடையாதுல, நீ எப்படி ஓட்டு போட வருவேன் பையன். ஏய் நான் இங்க தாண்டா இருக்கிறேன், நீ எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் நீ எங்க இருந்தாலும் ஏன் லிஸ்ட்ல நீ இல்லையா ராஜா, உன் பேர்ல இங்க உள்ள சேர்க்க முடியாது, வீட்டுக்கு போயிட்டு வேணா இன்னொரு முறை நீ இந்தியனா பிறந்து வந்து ஓட்டு போடுமா சார் சொல்லுவாங்க. அங்கனுக்குள்ள உட்காந்து சண்டையெல்லாம் போட முடியாது, புரியுதா? இந்த தேட்டர்ல சண்டை போடுற மாதிரி, சூப்பர் மார்க்கெட்ல சண்டை போடுற மாதிரி பூத்துல போய் நின்று சண்டையெல்லாம் போட முடியாது. அவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டானா அந்த வருஷம் உனக்கு அந்த ஓட்டு கிடையாது, நீ என்ன முக்குனாலும் கிடையாது. நீ அந்த நேரத்துல போயிட்டு சார் நான் எல்லா டாக்குமெண்ட்டையும் என்கிட்ட இருக்கேன், என்னை சேர்த்துக்கங்க, இது ஒண்ணுதான் இல்லைனாலும் இது இல்லைன்னா இங்க வராதுன்றுவாங்க. அதனால ஒன்றும் இல்லை, எவ்வளவு சீப்பாக இந்த வேலையை பார்த்துருக்காங்கன்றதை பார்த்துங்க. மேபி இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நவம்பர் 14ஓட முடியுதுன்னு நினைக்கிறேன். 14 தான் கவுண்டிங்கு. 6 1 6 ஒரு ஓட்டிங்கு, 11 ஒரு ஓட்டிங்கு, அதுக்கப்புறம் 14 கவுண்டிங்கு. அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மேபி அதுக்கப்புறம் அந்த எதிர்பார்த்த ரிசல்ட் அங்கே வராமல் போயிடுச்சு. வராது, கண்டிப்பாக இந்த இந்தியா பிளாக் எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் அங்கே வராது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு முக்கி எல்லாத்தையும் செலவு பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ வரப்போற ஓட்டு போட போறவனே உண்மையானவனா இல்லையா? ஏன்னா இவ்வளவு தூரம் பண்ண அந்த எலெக்ஷன் கமிஷனு எலெக்ஷன் மட்டும் ஒழுங்காக நடத்த போது டாக்குமெண்ட்லேயே இவ்வளவு தப்பு தப்பு பண்ணியிருக்க. அதை அதுக்கப்புறம் இப்போ ஓட்டிங் போடுற வர்றவங்கள்ட்ட வந்து என்னென்ன பண்ணும், எப்படியெல்லாம் செய்யும், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது இது. ஆனால் இது அத்தனையும் முழுக்க காரணம் வெறும் ஐயா மோடியை மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு அவருக்கு கீழே இருக்க அந்த பர்சனல் அசிஸ்டன்ட் கிடையாது. இது வந்து தனிப்பட்ட ஒரு அமைப்பு, நீதித்துறை மாதிரி தனிப்பட்ட ஒரு அமைப்பு. பட் ஆனால் தனிப்பட்ட அமைப்பாக இருந்தது. இது வரைக்கும் இந்த ரெண்டுலையும் கை வைக்காம இருந்தாங்க, நீதித்துறையிலையும் அந்த எலெக்ஷன் கமிஷன் அதுலையும் கை வைக்காம இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் அது தன்னிச்சையா செயல்பட்டாங்க, உண்மை அதுதான். ஆனா இப்ப அது ரெண்டையும் இழுத்து பிடிச்சி இப்படி இறுக்கி வச்சிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு முழுக்க மேபி அதாவது விஷயம் பெருசானால் ஒருவேளை கோர்ட்டு முழிச்சுக்கிட்டு, சுப்ரீம் கோர்ட் முழிச்சுக்கிட்டு சூமோட்டோவா வந்து இவங்க ஒட்டு மொத்தமாக நம்ம அத்தனை பேருமே கிறுக்கு பயலாயிருக்காங்க, இன்க்ளூடிங் கோர்ட்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா என்டையர் டெமோக்ரஸியும் இவங்க வந்து ஏதோ ட்ராமா கம்பெனி மாதிரி மாற்றி வச்சிருக்காங்க இல்லையா? அதனால மேபி சுப்ரீம் கோர்ட் வந்துச்சுன்னா அதுல இது அத்தனைக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்வி எந்த ஒரு கேள்விக்குமே ஒழுங்கான பதில் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கல இது வரைக்கும். இந்த பஞ்சாயத்துல இந்த வடிவேலு பேசுவாப்புல என்ன கையை பிடிச்சிருச்சு அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு திரியிறாங்க. ஒருவேளை அது கொஞ்சம் நல்லா இறுக்கி கிடுக்கு புடியெல்லாம் போட்டு கேள்வியெல்லாம் கேட்டால் இதுக்கு முழு பொறுப்பும் மேபி அந்த எலெக்ஷன் கமிஷன் மேலே தூக்கி போடுறதுக்கு அவங்க தயங்கவே மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்க. நம்ம இவர் இருக்க அந்த இருந்தாப்புல ஜெகதீப் தங்கர் ஐயா துணை குடியரசுத் தலைவர், அவரையே தூக்கி ஒரே நிமிஷத்துல காலி பண்ணி போட்டாங்க சார். அவரையே காலி பண்றப்ப இவரெல்லாம் எம்மாத்துற அசால்ட்டா தூக்கி போட்டுருவாங்க. அதனால முதல்ல மாட்டினாலும் எவ்வளவு தெளிவா பண்ணிக்காங்க, ஒரு வேளை மாட்டினாலும் இவர் தான் மாட்டுவாரே தவிர எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு கையை விரிச்சிருவாங்க. இதுதான் இவங்க பண்றது. இதுக்கப்புறம் இதை பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்சா பொழைச்சிக்கோங்க, அவ்வளவுதான். லிஸ்ட்டில் இருந்துங்க, இருந்தா ஓட்டு போடுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போயிட்டு டிவி பாருங்க. சரியா? நன்றி.